தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சண்முக சிகாமணி நகரைச் சேர்ந்தவர்தான் பாலசுப்பிரமணியன். இவர் டேங்கர் லாரியில் குடிநீர் சப்ளை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் காளியம்மாள். இந்த தம்பதிகளுடைய மகன்தான் சுபாஷ். சுபாஷுக்கு 2 வயது இருக்கும்போதே காளியம்மாளுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் இறந்துவிட்டார். இதையடுத்து பாலசுப்பிரமணியன் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு மகேஸ்வரி என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்தும் கொண்டார். இதையடுத்து பாலசுப்ரமணியன் மகனான சுபாஷ் தன்னுடைய தாய் மாமாவான சவுந்தரராஜன் வீட்டில்தான் வசித்து வருகிறார். அவ்வப்போது தந்தையான பாலசுப்ரமணியனை பார்த்துவிட்டும் செல்வாராம். அவரும் அதே பகுதியில் டேங்கர் லாரி மூலம் குடிநீர் சப்ளை செய்து வருகிறார். பாலசுப்ரமணியனுக்கு 2 மனைவிகள் உள்ள நிலையிலும் அதே பகுதியைச் சேர்ந்த சரஸ்வதி என்ற 44 வயது பெண்ணுடன் அவர் நெருக்கமாக பழகி வந்து இருக்கிறார். அடிக்கடி அந்த பெண்ணுடன் தனிமையில் இருந்தும் வந்திருக்கிறார். அதே பெண்ணுடன் அவருடைய மகனான சுபாஷும் நெருங்கி பழகி வந்திருக்கிறார். அவரும் அந்த பெண்ணுடன் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். சரஸ்வதி என்ற பெண் தந்தையுடனும் மகனுடனும் தகாத உறவில் இருந்து வந்திருக்கிறார். இதனால் தந்தை மகனுக்கிடையே தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கிறது. மேலும் தந்தை மகனுக்கிடையே ஏற்கனவே சொத்து பிரச்சனையும் இருந்து வந்திருக்கிறது. இது தொடர்பாக கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று சுபாஷுடைய தாய்மாமாவான சவுந்தரராஜன் என்பவர் சுபாஷை கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி அன்று இரவு முதல் காணவில்லை என கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அவரது புகாரின் பேரில் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் சுபாஷுடைய தந்தையான பாலசுப்ரமணியனை சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கோவில்பட்டியில் வைத்து பாலசுப்ரமணியனை இரும்பு கம்பியால் தன்னுடைய மகனான சுபாஷை தாக்கி கொலை செய்து ஒட்டப்பிடாரம் பால் பண்ணை பகுதியில் உள்ள ஒரு கிணற்றில் வீசியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஒட்டப்பிடாரம் பாளையங்கோட்டை சாலையில் உள்ள பால் பண்ணை அருகே உள்ள கிணற்றில் தண்ணீரில் அழுகிய நிலையில் மிதந்த சுபாஷுடைய உடலை போலீசாரிடம் அடையாளம் அவர் காட்டினார். தொடர்ந்து ஒட்டப்பிடாரம் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் போலீசார் அழுகிய நிலையில் இருந்த சுபாஷுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சுபாஷுடைய உடல் அடிப்பகுதியில் கல் கட்டப்பட்டு அவருடைய உடலானது கிணற்றில் தூக்கி வீசப்பட்டு இருந்தது. இதனால் இந்த செயலை பாலசுப்ரமணியன் தனியாக செய்திருக்க வாய்ப்பில்லை எனவும் அவருக்கு யார் யாரெல்லாம் உதவினார்கள் என்று போலீசார் அவரை துருவி துருவி விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த கொலைக்கு பாலசுப்ரமணியனின் இரண்டாவது மனைவியின் மகன் 17 வயதுடைய மகனும் அவருக்கு உதவியாக இருந்ததாகவும், அதுடன் அவருடைய கள்ளக்காதலியான சரஸ்வதி வயது 45 என்பவரும் இந்த கொலைக்கு அவர் உடந்தையாக இருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அடுத்து போலீசார் சரஸ்வதி மற்றும் அவருடைய 17 வயது மகனையும் அவர் பயன்படுத்திய காரையும் இரும்பு கம்பியையும் பறிமுதல் செய்து தற்போது 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.